கேரள மாநிலம் வயநாடு செல்லும் பிரதமர் மோடி நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை இன்று பார்வையிடுகிறார். காலை பதினொன்று முப்பது மணிக்கு கண்ணூர் விமான நிலையத்தில் தரையிறங்கும் அவர் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஹெலிகாப்டரில் இருந்தபடி ஆய்வு செய்கிறார். பின்னர் சாலை மார்க்கமாக சென்று ராணுவம் கட்டிய பெய்லி பாலம், சூரல்மலை, வெள்ளரமலை பள்ளி, முண்டகை பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு நடத்துகிறார். மீட்புக் குழுவினர், உள்ளூர் மக்கள், பேரிடரில் பெற்றோரை இழந்த குழந்தைகள் அவந்திகா மற்றும் காயம் அடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுகிறார். பிரதமர் மோடி வருகையையொட்டி வயநாட்டில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடுவதற்காக பிரதமர் வருகை தரவுள்ளதால் கல்பட்டா பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் ஹெலிகாப்டர் தரைத்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சோதனை முன்னோட்டம் நடைபெற்றது. மேலும் பிரதமர் வரக்கூடிய பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.